முதற்காணிக்கை. ஆனைமுகத்தோனே அம்பலத்து நாயகனே பாறையிலே பள்ளி கொண்டாய் பார்த்தோமே பட்டியிலே பிள்ளையார் பட்டியிலே. மூலப்பொருளோனே முக்குருணி விநாயகனே தேவைப்பட்டோர்க்கு தெளிவு தரக் கண்டோமே நகரினிலே மதுரைமா நகரினிலே. கற்பக விநாயகனாய் காட்சி தரும் கணபதியே கண்டவர் உளம் நெகிழ ரட்சிப்பாய் வரத்துடனே ராமேஸ்வரத்தினிலே. ஈன்றெடுத்த தாயாக எமைக்காக்கும் மன்னவனே ஓங்கி வளர்ந்த உனை ஏங்கி இளைத்தேனே நாராக ஈச்சனாரியிலே. நம்பி வந்தவரை நாடிவினை தீர்ப்பவனே கொம்பை உடைத்தெழுதி நம்பிக்கை தந்தாயே சக்தி மைந்தனே சசிவேகாளு கணபதியே.